பழனி அருள்மிகு ஶ்ரீ லக்குமி நாராயண பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சனிக்கிழமை அதிகாலை சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் திறக்கப்பட்டது. பரமபத வாசல் திறப்பு விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு வைணவ திருக்கோயில்களில் அதிகாலை பரமபத வாசல் எனப்படும் சொர்க்கவாசல் திறக்கும் வைபவம் நடைபெற்றது. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோயிலின் முக்கிய உபகோயிலான ஶ்ரீ லக்குமி நாராயண பெருமாள் கோயிலில் அதிகாலை அருள்மிகு லக்குமி சமேத நாராயணருக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து நான்கு மணி அளவில் சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் திறக்கப்பட்டு அதன் வழியாக எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கருடாழ்வார் எதிர்சேவை புரிந்தார். சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு பரமபத வாசல் வழியே சுவாமி எழுந்தருளிய பின் கருடாழ்வார் வாகனத்தில் நான்கு வீதி வீ கருடாழ்வார் வாகனத்தில் நான்கு ரத வீதி உலா எழுந்தருளினார். இதேபோல பழனியை அடுத்துள்ள பழைய ஆயக்குடி பெருமாள் கோவில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது மற்றும் பாலசமுத்திரம் அகோபில வரதராஜ பெருமாள் கோயிலிலும் பரமபத வாசல் திறக்கப்பட்டு அருள்மிகு அகோபில வரதராஜ பெருமாள் மற்றும் லட்சுமி தேவி ஆகியோர் பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். சொர்க்கவாசல் ராப்பத்து எனப்படும் பத்து நாட்களுக்கு திறந்திருக்கும் சொர்க்கவாசல் திறக்கும் நிகழ்ச்சியில் இணை ஆணையர் மாரிமுத்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.